Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் Restaurant style ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதில் எல்லாமே இந்த ஸ்பூனில் எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஃபுல் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். இதெல்லாம் மசாலாவை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படியே. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். அதில் மெலிசா நறுக்கிய வெங்காயத்தை முதல்ல கையில் இந்த மாதிரி உதுத்து விட்டுட்டு போட்டு நல்லா ப்ரௌனாக பொரித்து எடுத்துக்கலாம். வேறு இப்போ தான் கண்ணாடி பதம் வந்துட்டுருக்கு. இன்னும் நல்லா வர நல்ல டார்க் ப்ரௌன் ஷேட் வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி பொறுமையாக எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாதிரி டீப் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் இந்த செவக்காத அந்த போர்ஷனும் நல்லா கலர் மாறிடும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இதில் இருக்க தண்ணி எண்ணெய் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஆனியன் மட்டும் எடுத்துக்குவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டேன். ரோஸ்டான ஆனியன் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போது நம்ம நல்லா தோல் நீக்கி கழுவி கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டு வேக விடலாம். இப்போ உள்ளுக்குள்ளே கிழங்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் உப்பு பிடிச்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சிட்டோம் உருளைக்கிழங்கு. இப்போ பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்ச உடனே கால் ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்னதாக நறுக்கிய இஞ்சி, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வதக்கி விட்டுடலாம். இஞ்சியும் பூண்டும் நல்லா செவக்க வறுபடட்டும். அது வரைக்கும் மெதுவாக வதக்கி விடுவோம். பூண்டு இஞ்சியும் நல்லா செவந்து வந்துடுச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுது இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். சீக்கிரம் தக்காளி மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நம்ம டைம் கொடுத்தா அது நல்லா வெந்துடும். நல்லா உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கும்போது கஸ்தூரி மேத்தி இலைகளை எடுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி இந்த டேஸ்ட் சேர்த்துக்குவோம். கிரேவிக்கு ஒரு அற்புதமான டேஸ்ட் கொடுக்கும். நல்லா ஒரு உருளைக்கிழங்கு முக்கால்வாசி வெந்து வந்து வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே இந்த ஆனியனை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வந்துடலாம். ஃபைனலாக நம்ம அந்த ஃப்ரைடு ஆனியன் பேஸ்ட் அதில் அப்படியே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். நம்முடைய Restaurant style உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, தோசை, ஏன் ஒயிட் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். மேலே மல்லி இலைகளை தூவி விட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு முறை நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஃபுட்டு எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக இருக்கும், சுவையும் அட்டகாசமாக இருக்கும். பார்த்துட்ருக்கும் போதே ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ செம்ம டேஸ்டியாக இருக்குது. நான் இதை இன்றைக்கி சப்பாத்தியோட வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே போல் இதே அளவுகளோடு செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.